அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமர்வீரன். இக்காணொலி வாயிலாக தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது S I R பற்றி. எலெக்ஷன் கமிஷன் புதிதாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள், S I R, special intensive revision of electoral. So இந்த S I R என்றால் என்ன, அதை பற்றி சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். S I R செயல்முறை என்றால் தேர்தல் பிழையின்றி நடக்க வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்த்து பட்டியலை புதுப்பிக்கும் பணியாகும். இத்திட்டம் செயல்முறை தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் மற்ற சில மாநிலங்களில் தொடங்க உள்ளது. பதினோரு மாநிலங்களில் இத்திட்டத்தை தொடங்குவதாக எலெக்ஷன் கமிஷன் அறிவித்துள்ளது. முதல் கட்டமாக அவர்கள் பீகாரில் தொடங்கி இந்த எஸ்ஐஆரை முடித்துள்ளார்கள். இந்த எஸ்ஐஆரின் நோக்கம் என்ன? எலெக்ஷன் கமிஷன் கூறுவது என்னவென்றால், இல்லீகல் மைக்ரண்ட் இவர்களை யார் என்று கண்டறிவது, அவர்களை அவர்களை களையெடுப்பது, இதன் மூலமாக குறிப்பாக பங்களாதேஷ், மியான்மரிலிருந்து நம் இந்தியாவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறி குடியேறியுள்ள இம்மக்களை கண்டறிந்து அவர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குவது, இரண்டு இடங்களில் வாக்காளர் பட்டியல் வைத்திருப்பதை நீக்குவது, இறந்தவர்கள் பட்டியலை சரி நீக்குவது, இந்த மாதிரி சில பயன்கள் இருக்கின்றன. இதோட முக்கியமான எஸ்ஐஆரோட ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த S I R எடுத்ததுக்கப்புறம் ஆயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு பூத் என்ற முறையில் கொண்டு வரப்படும். ஒரு booth level officer, B L O, booth level officer ஒரு போலிங் ஸ்டேஷனுக்கு கொண்டு வரப்படும். ஒரு எலக்ட்ரோல் ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸர் ஒரு அசம்பிளி தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு கொண்டு வரப்படும். சரிங்க, இந்த S I R மூலமாக சில சலசலப்புகள் ஏற்பட்டன. நீங்கள் எல்லாம் அந்த தகவல்லாம் செய்தியெல்லாம் டிவி மூலமாகவோ இல்லை செய்தித்தாள் மூலமாகவோ வலைஒலி மூலமாகவோ கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பீகாரில் எடுக்கும்போது ஏழு புள்ளி எட்டு ஒம்பது வாக்காளர் பட்டியல் சரி பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களை வந்து டாக்குமெண்ட் வந்து நீங்கள் பிறந்த சான்றிதழை வந்து திருப்பியும் சமர்ப்பிக்கும்படியும் அப்படின்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க. இது வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அவர்கள் வந்து வழிகாட்டுதலின்படி ஆதார் அட்டையை ஒரு ப்ரூஃப் டாக்குமெண்ட்டாக நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி வழிகாட்டுதல் சொல்லி அது மூலமாக இப்பிரச்சனைகளை சிறிதளவு குறைச்சிருக்காங்க.
இப்போ நம்ம வந்து நம்ம இப்போ தமிழ்நாட்டுக்கு இந்த SIR வந்து செயல்முறுத்த பண்ண போகிறாங்க. இது வந்து எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் வீடு வீடாக சென்று SIR வந்து பணிகள் வந்து சரிபார்க்கப்படும். டிசம்பர் ஒம்போதுலேருந்து ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால், பெயர் நீக்குதலோ சேர்த்தலோ ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் நீங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரி தெரிவிக்கலாம். இறுதி பட்டியல் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளியிடப்படும். வாக்காளர் இருக்கும் பெயர்கள் இது இது வந்து சில டாக்குமெண்ட், சில வழிமுறைகள் அவங்க வச்சுருக்காங்க. இது என்னன்னா, வாக்காளர்கள் பட்டியல் வந்து ஏற்கனவே இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி நான்கு இருந்துச்சுன்னா அவர்கள் எந்த ஒரு ஆவணங்களும் சமர்ப்பிக்க தேவையில்லை. அல்லது அவர்களுடைய பெற்றோர்கள் வாக்காளர்கள் பட்டியலில் இருந்தாலும் அந்த சம்பந்தப்பட்ட வாக்காளர்கள் எந்த ஒரு ஆவணமும் சமர்ப்பிக்க தேவையில்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோ அல்லது election commission district election district ஆஃபீஸரோ நீங்கள் அவர்களிடம் முறையிட்டு இறுதி பட்டியலுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சரி செஞ்சுக்கலாம். இதுதான் இந்த SIR பற்றி நான் உங்களுக்கு வந்து தெரிவிக்கணும்னு நினைக்கிற தகவல். நன்றி, வணக்கம்.